சைனாக்காரங்களை பார்த்து egg சாப்பிடணும்னு ஒரே ஆசை. இன்றைக்கி அவங்கள மாதிரி ட்ரை பண்ணுவோம். மூணு முட்டை, ஒரு ஆனியன், ஒரு கேரட்டு, ஒரு குடமிளகா, இதை வச்சு என்ன பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. என்ன அவங்க வச்சிருக்கிற சட்டின்னா பல பலன்னு இருக்கும், நம்ம தேஞ்சு போய் கிடக்கு. ஓகே, எண்ணெயை ஆட் பண்ணிக்கிடுவோம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ முட்டையை ஊற்றிக்கிறோம். நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். அப்படியே லேசாக பரட்டி விட்டுக்குருவோம். நாம் இப்படி தானே பரட்டி விடுவாங்க. முட்டை நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவு நல்லா இது பண்ணிக்கிடுவோம். இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டாச்சு. இதை அப்படியே கட் பண்ணி விடுவோம். இதை வந்து கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிடுவோம். வெங்காயம் இதெல்லாம் வதக்கணும்ல, லைட்டாக போதும். ஏற்கனவே நமக்கு முட்டையில் எண்ணெய் அதிகமாக இருக்கிறதுனால முதல்ல வெங்காயத்தை போட்டுக்கிடுவோம். வெங்காயம் லேசாக வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த கேரட்டையும் குடமிளகாயும் சேர்த்துக்குருவோம். அம்மே நல்லா வதக்கிட வேண்டியது. காய் நல்லா வேகட்டும். காய் ஓரளவு வெந்துருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். அப்படியே கொஞ்சம் சில்லி சாஸு, கொஞ்சோட டொமேட்டோ சாஸு. விழுக மாட்டேங்குது, விழுந்துரு. ம் கொஞ்சோட போதும். கொஞ்சம் சோயா சாஸு கொஞ்சோட ஊற்றிக்குவாங்க, கசக்கும் அதிகமாக ஊற்றினாலும். ஓரளவு வெந்துருச்சு. இதை அப்படியே நம்ம அந்த முட்டையை சேர்த்துக்குறோம். ஃபைனலாக ரெடி ஆச்சு. அப்படியே கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கிறோம்.
ஃபைனலாக முடிஞ்சுச்சு.
வாங்க, ஃபைனலாக ரெடி ஆகிடுச்சி, சாப்பிடுவோம். சுட சுட சாப்பாடு போட்டு இப்போ நம்ம செஞ்சுட்டோம். முட்டை எடுத்து போட்டு விட்றோம். ஜூஸி நல்லா இருக்குது. இப்போ செஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் போல். டேஸ்ட்டு பார்த்துருவோம் வாங்க. முடிஞ்சுச்சு, வாங்க சாப்பிடலாம். நல்லாயிருக்கு சாப்பாடு, டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. நல்லா உண்மையாக சூப்பராக இருக்குது. எதிர்பார்க்கல. காரம் மட்டும் கண்டு.